போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய லம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். உச்சிக்குழியிலே எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பெயர் ஒளியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 9 செவ்வாய்க்கிழமை. முதலாம் வளர்பிறை காலை 10:30 மணி வரை, ரேவதி விண்மீன் காலை 8:45 மணி வரை. இன்று யுகாதி நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 707வது திருக்குறள். முகத்தின் முதுக்குறைந்ததுண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துரும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. பிறைவள செஞ்சடை விண்தயங்கப் பெரிய மழுவேந்தி மறையொளி பாடி வெந்நீரு பூசி மனைகள் பழிதேர்வார் இறைவழை சோர எழில் கவர்ந்த இறைவர்க்கிடம்போலும் வரையொளி சங்கொழியால் விளங்கும் பரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதின் உள்ளத்தினுள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடிங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கையில என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசுவாமி அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. பொங்கு செங்கண் அறவும் மதியும் புரிவுன் சடை தங்க வைத்த பெருமானென நின்றவர் தாழ்விடம் எங்கும் இச்சை அமர்ந்தானிடம் போலிரும்பை தன்னுள் மங்குள் தோயும் பொழில் சூழ்ந்து அழகாய மாகாலமே. சிவஞான போதம். அவனவழது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 47. பந்தாந்தம் மூன்றும் பகர்வதல்லாலிவை சிந்தித்து உரைக்க உணாது உந்தீவர சித்தமும் பெத்தமால் உந்தீவர. அந்தாதி. அருள்கதி அருள் கருதி அன்பு மிகுமடியார்கள் வளரிருந்தும் பொருள் சேரு முறை கேட்டுப் புள்ளியதாம் பொருளுலக மருள் நீங்க ஆட்கொண்டாய் மாசு அகல மூதுணர்வோர் திருமுறையே சிவனேற்கும் செறிவு உடையது எனப்புகன்றாய் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் புலவர் காளியப்பனின் பெயர்த்தி கயல்விழி, இலக்கியவியல் கஸ்தூரியின் அன்னி பிருந்தாதேவி, குமுதாவின் தோழி சுமதி, சனரஞ்சனியின் தம்பி முகுந்தன், கோசாம்பியாவின் அத்தை மகள் நந்தினி, சக்தி பெருந்தேவி ஆகியோரும் மணநாள் காணும் கோவை ஹரிஹரசுதன் அபிராமி, பொள்ளாச்சி அழகு பைனான்ஸ் அழகு கந்தகுமார் மிதுன் இணையர்கள், இலக்கியவில் விசித்ராவின் பெற்றோர் சந்திரகுமார் கிருஷ்ணவேணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்நலங்கள் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் முழங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.